இந்த செந்தில் தான் ரியாலிட்டி ஹீரோ. இவர் தான் தன்னுடைய ஆராய்ச்சி கண்டுபிடிப்பை அங்கீகாரத்திற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டின் வளர்ச்சி வந்து அந்த நாட்டுக்கு அறிவியல் வளர்ச்சி தான் ஒரு பரவலாக பேசப்படும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி அடித்தள கண்டுபிடிப்பாளர்களுக்கு வந்து ஒரு சங்கம் நாங்கள் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி சின்ன சின்ன கண்டுபிடிப்பாளர்கள்லாம் வந்து அதை எடுத்துகிட்டு வந்து கவர்மெண்ட் வந்து அங்கீகாரம் பண்ணி அதை நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறது எங்களுடைய வெகுநாளத்தை கோரிக்கையாக இருக்குது. அதை வந்து சமூகத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு படம் பண்ணி அது சார்லி சார் அறிமுகமானவர். இவர் ஒன்று தான் எனக்கு தெரிஞ்ச சினிமாவில் அறிமுகமானவர். அமர்க்களம் படத்துலேருந்து இவர் எனக்கு சின்ன வயசுலேருந்து சார்லி அப்படின்னா எனக்கு தெரியும். இப்போ இவங்கெல்லாம் வந்து ஒரு ஹீரோ மாதிரி இப்போ தான் எனக்கு அறிமுகமாயிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எங்களை மாதிரி இருக்கிறவங்களாம் வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து காட்டுறதுனால இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து அரசு வந்து ஒரு முன்னுரிமை கொடுத்து அந்த பிரச்சனையை வந்து நேரில் கையாண்டு இப்போ வந்து இங்கே 5% தான் காமிச்சிருக்காங்க, இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாம் நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய நிலைமை எப்படி இருக்குது, நாங்கள் எப்படி இருக்கோம், அந்த பிரச்சனைக்கு உண்டான இடம்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பப்ளிக்கில் வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். அதனால நீங்கள் நேரில் வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் பண்ணிக்கிறதெல்லாம் நேரில் பார்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அதனால கொஞ்சம் இந்த அரசாங்கம் கவனத்துக்கு கொண்டு போகிறதுக்கு மீடியா நீங்கள் தான் வந்து உதவி பண்ணணும்.
நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த படம் பார்க்குறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த படத்தை உங்க முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் உங்களோட சப்போர்ட் தான். நிச்சயமாக நிறைய எஃபோர்ட் போட்டிருக்கோம். Thank you Charlie sir. நீங்கள் இந்த படத்துக்கு வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு இப்போ படத்தை ஒரு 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 அறிமுகம் ஓகே அப்படின்னா எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you Suriya sir, Vijay, already நான் thank பண்ண மாதிரி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ நீங்கள் தான் இது உங்களுக்கு எப்படி இருக்கோ அதை ரொம்ப அழகாக எடுத்துட்டு போகணும். நாளைக்கு ஆகால வருது. ஸோ உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் உங்களுக்கு தேவை. இந்த வாழ்வியல் இது எவ்வளோ தூரம் உங்களுக்கு கடத்த முடியுமோ அதை நிறைவாக செஞ்சுருக்கோம் அப்படின்னு நம்புகிறோம். Hope you all like it. Thanks, thank you.
நன்றி, ரொம்ப நன்றி.
இல்லை இல்லை, எடுத்தாச்சு.
எப்படியோ ஒரு வழியாக நாங்கள் படத்தை கொண்டு வந்துட்டோம்.
ம், இல்லை
இதுக்கப்புறம் நீங்கள் தான் கொண்டு போகணும்.
எடுத்தாச்சு.
உங்களை ரொம்ப நம்புகிறோம். நீங்கள் கண்டிப்பாக கொண்டு போகணும்.
சேர்த்து.
ரொம்ப thanks.
இந்த படம் எல்லாருமே பார்க்கணும். படம் ஓடிடியில் வந்தது இன்னும் ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும்.
வரவங்களும் சாப்பிடுங்க.
எல்லாருமே போய் ரீச் ஆகணும்.
பேசுங்க, ஸ்லோவாக பேசுகிறாங்க.
Thank you.
அடக்கி வாசிக்கிறாங்க.
பேசாத கண்ணீர்.
ஒரு நீண்ட கால போராட்டம், நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டு ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் ஒரு தாய் தன் குழந்தையை பெற்று எடுக்கிறதுக்கு எப்படிப்பட்ட ஒரு பிரசவ வேதனையோ அப்படி மிக அழுத்தமான பதிவை தந்த படைப்பாளி எங்க டைரக்டர் உதயகுமார் சாருக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்காக நான் அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன்.
வயசு இது.
இந்த படைப்பு இது எக்ஸ்க்ளூசிவா நாளையிலிருந்து ஆஹா ஓடிடி தளத்தில் வர இருக்கு. அதற்கு முன்பாக உங்களுக்காக பிரத்யேகமா இந்த காட்சியை ஏற்பாடு செய்யப்பட்டு இதான் ஃபர்ஸ்ட் டைம் மக்கள் மத்தியில் பிரசன்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா நேற்று வரைக்கும் இந்த படத்துடைய வேலைக்காக மொத்த டீம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒர்க் பண்ண பெரும்பங்கை தன் தோளில் சுமந்துக்கிட்டு வேலை பார்த்த எங்க டைரக்டர் உதயகுமார் சார், அப்புறம் கூட நின்று பக்கபலமாக நின்ற திரு சரவணன், இப்படிப்பட்ட நல்ல நண்பர்களுக்கெல்லாம் தாண்டி மிக உறுதுணையாக தயாரிப்பில் இருந்த எங்க சூரியநாராயணன் சார், அவருக்கு மொத்த என்டையர் டீம் சார்பாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சார், ஒரு படம் பெரிய படமா சின்ன படமா அப்படிங்கிறது அதுல போடக்கூடிய பட்ஜெட் முடிவு பண்ணாது. ரிலீஸுக்கு பிறகு மக்கள் மத்தியில வரக்கூடிய வரவேற்பு தான் அந்த படம் பெரிய படமா சின்ன படமா அப்படிங்கிறத முடிவு செய்யும். உள்ளபடியே நம்ம உரத்த குரல்ல உறுதியா சொல்ல முடியும், இந்த படம் பெரிய படம், மக்கள் மத்தியில நிச்சயமாக வரவேற்பு பெறும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்க எல்லாருக்கும் இருக்கு. எந்த ஒரு படைப்பையுமே ஒரு கமர்ஷியல் சினிமாவுக்குள்ள பரபரப்பான சினிமா உலகத்துல சார் தியேட்டர் கிடைக்கல, சார் சேனல் கிடைக்கல, சார் ஓடிடியில ஸ்லாட் கிடைக்கல, இவைகளுக்கு நடுவுல இந்த பரபரப்பான காலகட்டத்தில் சூர்யா சார் மாதிரி ஒரு நல்ல producer encourage the whole team making forward as a Aha ஓடிடியில நாளைக்கு வெளியாகிறது.
லைட்டா அந்த பக்கம் போயிட்டியா? நவுந்து.
மொத்த team felt more happy and they are submitting their thanks to the entire audience. நண்பர்களே, இந்த படம் கதாநாயகன் சார்ந்த படம் அல்ல. இந்த படத்துல கதைதான் நாயகன். இதுல ரொம்ப உன்னிப்பா பார்க்க வேண்டியது, உள்ளபடியே தன்னுடைய ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிப்புகளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணுமே அப்படிங்கிறதுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிற ரியல் ஹீரோ வந்திருக்காரு. பிரமாதமா ஒர்க் பண்ண ஜெகன் எக்ஸலண்டா தன்னுடைய அர்ப்பணிப்போட சில ஆண்டுகள் இந்த படத்துக்காக டெடிகேட்டடா ஒர்க் பண்ண ஜெகன் சார் இனி வரும் காலங்கள்ல நம்பிக்கையோட தமிழ் சினிமால எதிர்பார்க்கலாம். அப்படி ஒரு பிரமாதமான ஆக்டர். ஸோ அவரை நீங்க அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக என்கரேஜ் பண்ணணும். Excellent of director of photography, இவ்வளவு சிக்கனமான உபகரணங்களை வச்சுக்கிட்டு பிரமாதமான ஒரு போட்டோகிராஃபி கொடுத்த நம்முடைய டைரக்டர் ஆஃப் போட்டோகிராஃபி ஸோ அவருக்கு மொத்த தமிழ் சினிமா ரெட் கார்பெட் கொடுத்து வரவேற்கணும். இந்த மாதிரி டைரக்டர் ஆஃப் போட்டோகிராஃபி இந்த படத்துல என்ன சிறப்பு அப்படின்னா, நீங்க ட்ரோன் ஷாட் பார்த்துருப்பீங்க டாப்ல, அது ஒன்று தான் அந்நிய உபகரணம். மற்ற எல்லாமே ஒரு சாதாரணமான கிடைக்கக்கூடிய எளிய பொருள்களை வச்சுக்கிட்டு அவங்க பண்ணப்பட்ட போட்டோகிராஃபி இது. கிட்டத்தட்ட நான் பாதி படம் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஏதோ இங்கிலீஷ் ஃபிலிம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. நண்பர்களே, இதுல நம்ம தீபக் நந்தகுமாருடைய மியூசிக் வந்து ஒரு கேரக்டர் மாதிரியே கூடவே வருது. ஒரு மனித அவலங்களை மியூசிக்ல சொல்றது ரொம்ப கடினம். மென்மையான உணர்வுகளை லைட்டா போட்டு அடிச்சிடலாம். இது அவ்வளவு பிரமாதமா பண்ணியிருக்கிறாங்க மியூசிக் டைரக்டர். எங்க இருக்காரு? வாங்கண்ணே. மிக உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய உயரமான இசையமைப்பாளர். உங்க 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 அத்தனை பேருடைய ஆதரவு எங்களுடைய ஹீரோயின்ல இருந்து ஒவ்வொரு கேரக்டர்ஸ் பண்ண அத்தனை பேருக்கும் எப்பொழுதும் தேவை. நீங்க இந்த படத்தை பார்த்த ரசித்து என்கரேஜ் பண்ண எங்களுக்கு மொத்த டீம் சார்பாக உங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். We are all submitting our thanks to you. You have to take over to the entire world. நன்றி.
சார்லி சார், அப்படியே ப்ரொடியூசர் டைரக்டர் அப்படியே வாங்க, அப்படியே நீங்கள் நில்லுங்க. டைரக்ட் ப்ரொடியூசர் வாங்க, உள்ளே வாங்க.
வாங்க அண்ணா, வாங்கண்ணா. ப்ரொடியூசர் டைரக்டர் வாங்க.
இல்லை, நல்ல யதார்த்தமாக வாழ்த்துக்கள் முதல்ல. ஏன்னா தமிழ் சினிமாவில் ஒரு ஹீரோனா இப்படி தான் இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு வாய்ப்பு வந்து இதுவாகும், நம்மளுடைய படமும் வந்து வெளியில் கலெக்ஷன் ஆகும்னுவாங்க. ஆனால் நீங்கள் 3 பேரும் சேர்ந்து ஒரு புதுமுகத்தை இறக்கியிருக்கீங்க. அவரும் நல்ல நடிப்பு கொடுத்துருக்காரு. எப்படி முதல்ல அவர் செலக்ட் பண்ணீங்க அவர் ஹீரோவா?
அவர் ஹீரோவை தாண்டி என்னுடைய நண்பர் அவர்.
நிக்கில், நிக்கில்
எனக்கு ஒரு 15 வருஷமா எனக்கு பர்சனலாக தெரியும். அவன் நடிக்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணி கிட்டத்தட்ட இன்ன வரைக்கும் அவன் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு இன்னும் வீட்டுக்கு கூட அவன் போகலை. 15 வருஷமா வீட்டுக்கு போகாமல் நான் சினிமாவில் நடிச்சு நான் ஹீரோவாக ஆவேன், நடிச்சு தான் நான் ஆகணும் அப்படின்ட்டு இருந்து இன்னைக்கு அவன் இருக்கான். அதனால அவனுக்கு அதை பண்ணணும், எனக்கு நிறையா பண்ணியிருக்கான். அதனால் அவனுக்கு நான் அதை பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. அந்த கேரக்டருக்கு அவன் கரெக்டாக இருப்பான் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அது கரெக்டாக அது அவன் வேலையை கரெக்டாக செஞ்சுருக்கான்.
சார்லி சார், சார் நீங்கள் வந்து
சினிமாவில் சாதிக்கணுங்கிறதுக்காக எங்க ஹீரோ 15 வருஷமா வீட்டுக்கு போல, அர்ப்பணிப்போட இருந்திருக்காரு.
இல்லை, நீங்கள் சினிமாவில் பெரிய ஆக்டர் நீங்கள்.
அத சார்லி சார் நல்லா ஒரு ஏன் போகல, எதுக்கு போகலன்னு சொல்ல சொல்லுங்க.
ரொம்ப நேரம் ஆயிருமேங்கிறதுக்காக ஷார்ட்டா சொல்லிட்டோம்.
இல்ல பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்லையா? வாங்கண்ணா அண்ணா, வாங்கண்ணா, வாங்க.
அவர் ஏன் வந்தார் ஊருக்குள்ள இருந்து, எதுக்கு கிளம்பி தம்பி பானு என்ன பண்ணீங்க 15 வருஷமா?
இல்லை இல்லை சார், சார் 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 சார்லி sir, Charlie sir, ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒரு பெரிய ஆக்டர், எல்லாரும் விஜய் சார் வந்து எல்லாரும் நடிச்சிட்டீங்க.
சகில் தான். நான் சின்ன நடிகர்னா பெரிய நடிகரா வரணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே ரொம்ப நாளா இருக்கேன்
இல்லை நடிச்சிட்டீங்க. உங்களுக்கு ஒரு புதுமுகம் நடிக்கும் பொழுது வேணாம் அப்படின்னு சொல்கிறது நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எப்படி அவர் ஹீரோவா அவருக்கு சூஸ் பண்ணி நீங்களும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி நடிச்சிங்க? ப்ரொடியூசர் ஒரு நிறைய சம்பளம் கொடுத்துருக்காரோ
அப்படின்ற டவுட் வருது இல்லை உங்களுக்கு?
லைட்டா? ஏன்னா ஏற்கனவே ப்ரொடியூசரை வாழ்த்துவீங்க, அதனால கேட்டேன்.
சரி, நான் எல்லா ப்ரொடியூசரையுமே வாழ்த்துவேன்.
சரி, காலையில ஒரு இட்லி சாப்பிட்றோம், 3 மணி நேரம் கழிச்சு என்ன இட்லி சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டா திகட்டுதையாயோ இப்பதானே சாப்பிட்டோம் அப்படிங்கிறோம். 44 வருஷமா சார்லி திகட்டாமலே இருக்கிறதுக்கு காரணமே I able to adapt with அடுத்தடுத்த டீமோட என்னால் அடாப்ட் பண்ண முடியுது. ஒன்று, இந்த மாதிரி ஃபில்ம் மேக்கர்ஸ் நான் டைரக்டர் உதயகுமார் சாருக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அவங்களுடைய படைப்பு, புதிய படைப்பு வைக்கும் பொழுது இவர்னா நமக்கு பிளெக்சிபிளா வேலை செய்வாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அந்த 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 எண்ணம் தான் என்னை இந்த மாதிரி நல்ல படங்கள்ல இடம்பெறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கு. ஸோ நான் அந்த மாதிரி படைப்பாளிகளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
15 வருஷமா அவர் வந்து வீட்டுக்கு போகாம ஹீரோவா ட்ரை பண்ணாங்க, சரிங்களா? அட்லீஸ்ட் ஒரு படத்துல ஒரு மியூசிக் டைரக்டர் ஒரு பாட்டு கீட்டு கொடுத்து ஒரு லவ் சாங் கொடுத்துருக்கலாமே. 15 வருஷமான கனவு தீர்ந்துருக்கும்ல.
இல்லை, ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க, எப்படி என்ன என்ன பண்ணி பானுங்க?
இதுக்கு நான் சொல்லிடுறேன். ஆக்சுவலாக இந்த கதை வந்து என்ன ஹீரோ ஆக்குறதுங்கிறது ஒரு விஷயம், அது வந்து நண்பர்களுக்கு நாங்கள் பண்ணது. இன்னொன்று என்னன்னா, நம்ம செந்தில் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அவரோட முயற்சியை இங்கே கொஞ்சம் நம்ம வெளியில கொண்டு வரணும். இந்த மாதிரி நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு விஷயம் கண்டுபிடிக்கிறதுங்கிறது ஒரு, அதுக்காக இப்போ நான் வந்து சினிமாக்காக 15 வருஷம் வீட்டுக்கு போகல அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. ஏன் போகலன்னு கேட்டீங்க, அது என்னன்னா, ஏன் எனக்கு சொந்த ஊர் தூத்துக்குடி.
உங்களுக்கு எந்த ஊரு? தூத்துக்குடியா?
ஆமாம், இப்போ வந்து எங்கள் பேரண்ட்ஸே எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ அதனால அந்த விஷயத்த வந்து நம்ம அப்புறமா பேசுவோம்.
பர்சனல்
ஆமாம் சரி. அதனால இப்போ என்னன்னா, நான் இதுக்கு வரேன். செந்தில்ங்கிற ஒருத்தரோட இப்போ நான் சினிமாவுக்கு ட்ரை பண்ணி இத்தனை வருஷம் போனதுனால இப்படி ஒரு விஷயம் நடந்தது. அவர் வந்து அதேமாதிரி நிறைய விஷயங்கள் அவர் வாழ்க்கையை என்னை மாதிரி அவர் நிறைய நாட்களை இழந்துட்டு ட்ரை பண்ணி ஒரு விஷயம் அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கலங்கிற ஒரு விஷயத்துக்கு விரக்தியாகி ஒரு விஷயம் பண்ணியிருக்காருன்னு தெரியும் போது அது நம்ம கூட ரிலேட் ஆகுது. ஆக்சுவலா பாதை வேறையா இருக்கலாம், ஆனா வழி ஒண்ணுதான். ஸோ அதனால அவருக்காக இதை விஷயம் ஒன்று பண்ணணும்னு நாங்கள் நினைச்சோம், பண்ணிட்டோம்.
ஹீரோவும் டைரக்டரோட கனவு என்னென்ன அப்படின்னா தேட்டர் ரிலீஸ் தான் இருக்கும். ஏன்னா உங்க படம் வந்து பெரிய ஸ்கிரீன்ல வந்து மக்கள் பார்க்கணும், கண்டிப்பா அந்த கதை அது நினைச்சுதான் கதை எழுதியிருப்பாங்க. நீங்க வந்து ஓடி ரிலீஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
எங்களுக்கும் ஆசை தான் சார், நாங்கள் நடித்த படம் வந்து தியேட்டரிக்கலாக வரணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே, யார் படம் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து அந்த ஆசைகள் இருக்கு. ஏன்னா நம்ம ஆனால் இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்க்ரீனில் தான் படம் பார்த்துருக்கோம். நாங்கள் இந்த முயற்சியை முயற்சியாக நாங்கள் எடுத்துட்டு இதை நாங்கள் இதுக்கு நீங்கள் என்ன வரவேற்பு கொடுக்குறீங்களோ வச்சு அடுத்த படம் நாங்கள் கண்டிப்பாக எங்களால் முடிஞ்சு நாங்கள் முயற்சி பண்ணி தியேட்டருக்கு கொண்டு வர நாங்கள் ட்ரை பண்ணுவோம்.
இல்லை, இந்த ஊமையன் கேரக்டர் எப்படி கிரியேட் பண்ணீங்க?
அருணா
டைரக்டா ஊமையன் கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு.
அவரும்
படத்துல தான் ஊமையன் கேரக்டர் நல்லா பேசுவார்.
நல்லா பேசுவார்.
பேச சொல்லுங்க, அப்போ பேச சொல்லுங்க.
படம் பார்க்க வந்ததுக்கு மீடியா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
உதய் நானும் ஏடியா தான் ஒர்க் பண்ணேன். உதய் நானுமே ஒன்றா ஒரு சீனு ராமசாமி கிட்ட ஏடியா ஒர்க் பண்ணியிருக்கோம். அப்போ எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு பழக்கம் இருந்தது. அப்போது ஒரு நாள் ஷூட்டிங்கில் சார் இப்படி ஒரு கேரக்டருக்கு நீங்கள் பண்ணுறீங்களான்னு கேட்டார். பண்ணலாம்டா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அப்படிதான் அந்த கேரக்டர் அதில் பேச முடியாத ஒரு ஆளாக நடிக்கணும்னு சொன்னேன். ஆனால் அவன் என்ன சொன்னானோ அதுதான் நான் பண்ணேன். நான் எதுவுமே பண்ண, அவன் நடிச்சு காமிச்சான். ஆக்சுவலாக அவன் நடிச்சு காமிச்ச அளவுக்கு என்னால் நடிக்க முடியல. அவன் பெட்டராக, ரொம்ப பெட்டராக பண்ணான். நான் அதை வாங்கி பண்ணேன், அவ்வளோதான்.
ப்ரொடியூசர் நீங்கள் சொல்லுங்கள், இந்த படம் கதை சொல்லும் போதே ஹீரோவும் புதுமுகம், தெரியாத முகம், நீங்கள் பணம் போட போகிறீங்க, உங்களுடைய எப்படி அந்த தைரியம் வந்தது? போட்ட பணம் எடுக்க முடியுமா முடியாதா அப்படின்ற இது இல்லாமல் ஒரு நல்ல படைப்பை கொடுத்துருக்கீங்க, ஒரு நல்ல ஹீரோவையும் அறிமுகப்படுத்திருக்கீங்க. எப்படி முன் வந்தீங்க இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு?
இது சினிமாக்கான லவ் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்திருக்கேன். கௌதம் மேனன் கிட்ட கிட்டத்தட்ட 7 வருஷம் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸில் ஹெட் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே பண்ணும்போதுமே வந்து முயற்சிகளாக புது டைரக்டர்ஸ்க்கு, ஏன்னா நம்ம ஒரு ஏடியா இருந்திருக்கோம், நமக்கு அதனோட கஷ்டங்கள் தெரியும். ஸோ புது டைரக்டர்ஸ்க்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும் தான் ஜி5ல நான் இனிஷியல் டேஸில் பண்ண ஷோஸ் ஆகட்டும் சரி, மற்ற பிளாட்ஃபார்ம்ஸில் பண்ண ஷோஸ் ஆகட்டும் சரி, அதை ட்ரை பண்ணோம். அதே தான் மெட்ராஸ் ஸ்டோரிஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு இதை தான் பண்ணணும்னு முடிவு பண்ணோம். எல்லாமே நியூ கமர்ஸ் வச்சு நம்ம நல்ல கதைகளை சொல்லணும் அப்படின்னு அப்படி ஆரம்பிச்சது தான் புர்கா. நான் முன்ன சொன்ன மாதிரி இது ரெண்டாவது படம் இவங்க எடுத்துகிட்டு வந்து ஒரு 5 days 10 days shoot பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு வந்து காட்டும்போது நிறைய கதை கேட்டேன். கதை சின்ன லைனாக தான் கேட்டேன், ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் பேசியிருப்போம். பட் அந்த ஃபுட்டேஜை பார்த்த உடனே, விஷுவல் பார்த்த உடனே, சார்லி சார் எல்லாமே இருந்தாங்க, இவங்க பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்த உடனே சரி இதில் ஒரு உயிர் இருக்குது அப்படின்றது ஒரு விஷயம் தெரிஞ்சது. அதை தாண்டி it's based on a true story அப்படின்னும் போது நம்மளோட தேவைக்கான இந்த மெட்ராஸ் ஸ்டோரிஸ் என்ன பண்ணணும்னு நினைக்கிறதோ அந்த தேவைக்கான ஒரு ஸ்கோப்பில் இருக்கிறதுனால சரி இந்த படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு decided. But it's long journey. கிட்டத்தட்ட 2 வருஷம் நாங்கள் படம் எடுத்து முடிச்சே 1.5 வருஷம் கிட்ட ஆகுது. எடுத்து நாங்கள் நிறைய ட்ரை பண்ணோம், தேட்டர் போகணும் எல்லாமே ட்ரை பண்ணோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நிறைய சப்போர்ட் எல்லாமே அப்போ கிடைக்கல. அப்புறம் கடைசியாக இப்போ ஆஹா வந்து ஓகே சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே இதுக்கப்புறம் நம்ம டிலே பண்ணக்கூடாது, எடுத்த விஷயம் வெளில வந்துடணும் அப்படின்றது. ஏன்னா இன்னொரு ஒரு படம் பண்ணியிருக்கோம், கிணறுன்னு அகைன் குட்டி பசங்களை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்கோம். அதுவும் ரொம்ப புது டைரக்டர், புது மியூசிக் டைரக்டர், புது டிஓபி அப்படி தான் பண்ணியிருக்கோம். ஸோ நியூ கமர்ஸ்க்கான ஒரு ஸ்கோப் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பேஸில் நம்ம இருக்கணுன்றதுக்காக ட்ரை பண்ணது தான். அஃப்கோர்ஸ் இதில் லாஸ் அண்ட் கெயின் எல்லாமே இருக்கும். பட் அதை மீறி நம்மளோட ஸ்ட்ரென்த்துக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும் அப்படின்றது தான் எங்களோட. ஸோ அந்த இதில்
இல்லை, நல்ல படைப்பு. இப்போ லைன்மேன் இந்த டீம் கொடுத்துருக்கு, இதே டீமு லைன்மேனாக திரும்ப பெருசாக வெளியே வருமா பெரிய அளவுக்கு?
கண்டிப்பாக வரணும், அதுக்காக தான் இந்த முயற்சிகள்.
இல்லை அடுத்த படைப்புக்கான இதை கொடுப்பீங்களா?
100% அவங்க வந்து எல்லாருமே உட்காந்து நம்ம பேசும்போது கண்டிப்பாக ஒன்று நடக்கும். ஸோ படமாக கேட்கும்போது இப்போ உதய்கிட்டே இன்னொரு கதையெல்லாம் இருக்குது, உதயம் வெளில பிச் பண்ணிட்டு இருக்கா, எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. நம்மளும் இந்த படங்கள் எல்லாம் முடிச்சா நம்ம திருப்பி கண்டினியூஸாக பண்ணலாம் தான் பிகினிங்லேயே பேசணும். ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள் எல்லாம் வந்ததுன்னா நமக்கு தேவையான நம்மளோட கம்பெனி என்ன நினச்சோமோ அந்த ஒரு ஸ்பேஸில் இருக்குது அப்படின்னா 100% வந்து ஒர்க். நிறைய ரியல் ரியல் ஸ்டோரிஸில் எல்லாமே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அமரன் கூட ரியல் ஸ்டோரி தான். பெருசாக பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆச்சு. ஏன்னா பெரிய ஆக்டர்ஸ், பெரிய ப்ரொடக்ஷன் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த மாதிரி குட்டி படங்களும் நிறைய இப்போ நம்ம மலையாள சினிமா பற்றி பேசணும், நிறைய எதர்ச்சியான கதைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது இங்கே பெருசாக எடுபடுறது இல்லை, தேட்டருக்கே போகிறது இல்லை, தேட்டருக்கு யாரும் வாங்குறதே இல்லை. ஆனால் அங்கே ஆடியன்ஸாகவே சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆடியன்ஸ் இங்கே அதையும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, ஆடியன்ஸ் கிட்டே நிறைய விஷயங்கள் இருக்குது, அவங்க சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இந்த மாதிரி நிறைய படங்கள் இன்னும் பாக்ஸில் இருக்குது. இது எல்லாமே வெளியில் வரும். வராமல் கிட்டத்தட்ட உங்களுக்கே தெரியும் ஒரு 250 300 films இருக்கு உள்ள. ஸோ அதில் அட்லீஸ்ட் 50-60 படங்கள் நல்ல படைப்புகளாகவே இருக்கும். ஆனால் ஆடியன்ஸ் சப்போர்ட்காக வெயிட் பண்ணுறாங்க, தேட்டர் சப்போர்ட்காக வெயிட் பண்ணுறாங்க. I think பிஸ்னஸாகவே எல்லாருமே அதை.
உண்மை.
நீங்க எல்லாருக்கும் நன்றி சொன்னீங்க.
எஸ்கேவை பற்றி சொன்னீங்க.